Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கால் வலி தாங்க. இந்த மூட்டு வலி கால் வலிக்காக நிறைய ஆயின்மெண்ட்லாம் வாங்கி தேய்ப்பாங்க, தைலம் அந்த மாதிரிலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய டேப்லெட் வந்து சாப்பிடுவாங்க. அப்படி இருந்துமே அவங்களுக்கு வந்து வலி சரியாகாது. நான் இன்றைக்கி சொல்கிற ஹோம் ரெமடியில் பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் நமக்கு எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் உடனே வந்து போயிருங்க. ஆனால் வந்து இது டெம்ப்ரரி மட்டும்தான். உங்களுக்கு தொடர்ந்து வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டரை கன்சல்டிங் பண்ணணும். இன்றைக்கி வந்து வீடியோவில் ரொம்ப அதிகமான வலி இருக்கிறப்ப டெம்ப்ரரியாக வந்து நம்ம எப்படி அந்த வலியை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹோம் ரெமடியாக சொல்லியிருக்கேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காட்டன் துணி இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறையா கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு பார்த்திங்கன்னா நம்ம வலியை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெமடி பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்தே இருக்குங்க. நல்லா வலியை போக்கக்கூடிய ரெமடி தான். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்த பிறகு இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருட்டி விட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு மூட்டை மாதிரி கிடைக்கும். ரப்பர் பேண்ட் போட்டுட்டு மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குட்டி மூட்டை மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசை தவாவாக வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் வச்சுருக்கேன். நீங்கள் இரும்பு கல் வச்சுருந்தீங்கன்னா தோசைக்கல் இந்த ரெமடிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் வந்து நான்ஸ்டிக்கை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். கையை வந்து மேலே வச்சு பார்த்தா அதோட அனல் வந்து நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நல்லா ஹீட் ஆகுறப்ப இந்த மூட்டையை வந்து இந்த மாதிரி தொட்டு தொட்டு எடுக்கணுங்க தோசை தவாவில். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பும் மஞ்சளும் வந்து நல்லா சூடாக ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி நல்லா சூடாகிறப்ப ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தோசை தவாவை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு எங்கெல்லாம் வலி இருக்கோ, முக்கியமாக மூட்டில் வந்து வலி இருக்கிறப்ப இந்த ரெமடி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம மூட்டு பகுதிகளில் இந்த மாதிரி நம்ம கால் பொறுக்கிற சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தொட்டு தொட்டு வந்து வச்சு எடுக்கணுங்க. நம்ம தோசை தவா வந்து இரும்பு கல்லில் வச்சுருந்தோம்னா அதில் கொஞ்சம் நேரத்துக்கு சூடு வந்து அப்படியே நிற்குங்க. இந்த ரெமடி செய்கிறப்ப நமக்கு அப் அப்பப்போ வந்து தோசை தவாவில் வச்சு தொட்டு தொட்டு எடுத்து நம்ம வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம வலி உள்ள இடங்களில் ஒத்தடம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வலி வந்து ரொம்பவே சீக்கிரமாக போயிருங்க. இந்த வீட்டு வைத்தியம் அந்த காலத்துலேருந்தே இருக்குங்க. உப்பு மஞ்சத்தூளும் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய வலிகளை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து மூட்டு வலி கால் வலிக்கான இன்னொரு ரெமடி பார்த்துடலாம். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது கடுகுங்க. கடுகு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா வந்து பவுடர் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப ஃபைனலாக இந்த பொடி வந்து பண்ண முடியாதுங்க. நான் வந்து இந்த அளவுக்கு பவுடர் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது இதை மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். இதுக்கு நீங்கள் விளக்கெண்ணெய் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பத்தாமல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லிக்விட் பதத்தில் வந்து இருக்கணுங்க. அந்தளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இதை ஹீட் பண்ணும் போது நல்லா பொங்கி நுரைச்சி வருங்க. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நுரை பொங்க வரும். இப்போ இந்த நுரை அடங்குற அளவுக்கு, அதாவது நமக்கு கால் பொறுக்கிற சூடு அளவுக்கு மட்டும் வரும்போது இதை நம்ம அப்படியே வந்து மூட்டுகளில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிறப்ப இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து மூட்டு மட்டும் இல்லாமல் கால் ஃபுல்லாகவுமே வந்து நமக்கு வலி உள்ள இடங்களில் நம்ம தடவிக்கலாங்க. நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வலியை குறைக்க வந்து இந்த ரெமடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடுகு பொடியை நீங்கள் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் கூட பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்பப்போ நமக்கு தேவைப்படுறப்ப கொஞ்சமாக எடுத்து விளக்கெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி சூடு பண்ணி தடவிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதை அப்ளை பண்ணி முடித்தோன்னே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்கங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இன்னொரு ஸ்டெப் வந்து செய்யணும். அரை மணி நேரம் விட்டதுக்கப்புறம் நம்ம வெது வெதுப்பான சுடு தண்ணி இருக்குது பாருங்கள். நம்ம கால் பொறுக்கிற அளவுக்கு நல்ல வெது வெதுப்பான சுடு தண்ணியை வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கணுங்க. நம்ம எங்கே அப்ளை பண்ணணுமோ எண்ணெய் அங்கே வந்து இந்த மாதிரி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிடிச்சி விடணுங்க கையால். நான் எப்படி பிடிச்சி விடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வலி வந்து குறைய ஆரம்பிக்குங்க. நம்ம அந்த ஆயில் அப்ளை பண்ணும் போதே நமக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் வலி. இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஒத்தடம் கொடுக்கும்போது இன்னுமே நமக்கு நல்லாவே வலி கேட்குங்க. நார்மலாகவே நம்ம கால் வலிச்சா சுடு தண்ணி வந்து வெது வெதுப்பாக வச்சு இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கும்போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வலி குறைய ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோம் ரெமடியோடவே நம்ம நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக உணவில் சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கெல்லாம் நல்லா பலமாக இருக்குங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து மார்க்கெட்டில் விற்கிதுங்க. ரொம்பவே விலை கம்மி தான். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குங்க. முக்கியமாக நம்ம கால் வலி மூட்டு வலிக்கெலாம் இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு முறை நம்ம சாப்பிட்டு வரும்போது நல்லாவே பயன் கொடுக்குங்க. இதை கீரையாக சமைச்சு சாப்பிட பிடிக்காதவங்க இதை தோசையாக ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. கீரையை அரைச்சி தோசை மாவில் கலந்து முடக்கத்தான் கீரை தோசையாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிக்கலாங்க. இது ரெண்டுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வலியை குறைக்கக்கூடிய வீட்டு வைத்தியம் தான் பார்த்தோம். இதுக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு அதிகமான வலி இருக்குது, தொடர்ந்து இருக்குது, எந்த ஹோம் ரெமடி போட்டும் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டரை கன்சல்டிங் பண்ணுங்கள். அலட்சியமாக இருக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.